வினோத்துக்காண்டி இந்த பதிவு. தம்பி அண்ணன் கோவாக்குள்ளே என்டி எண்டு என்டர்மெண்ட் ஆகிட்டேன்.
அதான் சொல்லு.
பார்த்துக்க எப்படி போயிட்டு இருக்கோம்னு மட்டும் பார்த்துக்க. இதான் கோவா பாலம் தம்பி. பாலம் போயிட்டுருக்கா, அப்படியே பார்த்துக்கிட்டே வா. அண்ணன் உனக்கு கோவாவை சுற்றி காமிக்கிறேன் பாரு தம்பி. இது உனக்கு மட்டும்தான் சிறப்பான பதிவு.
உன் பிரதிபலன் நீ கேமராலே அடிச்சுக்க.
ஆமாம், அண்ணன் வந்து நேராக பார்த்துட்டேன், தம்பி வந்து வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க. நாலு நாலு இடத்த போய் கற்றுக்க.
ஏய், இப்ப இப்ப கடல் வரும், கடல்ல இருக்க கப்பலெல்லாம் காட்டுவேன்.
ஆமாம், அப்புறம்
பொறுமையா அவசரப்படாம பார்க்கணும்.
அண்ணா இதாண்டா தம்பி கோவா பாலம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு பாரு, அங்கே தேசிய கொடி பறக்கும் பாரு.
நம்ம தேசிய கொடி.
ஆமாம், நீ நேராக பார்த்து ஓட்டுவா மாப்பிள்ளை. தம்பி கொடி பறக்குதா? ஆ, கொஞ்சம் ஜூமுக்கு போகிறேங்க கொடிக்கு. ஆ,
ஏய், கப்பலை காட்டு, கப்பல் தான் டிசைன் டிசைனா இருக்கும்.
நம்ம கொடி பறக்கும் பாரு தம்பி. ஆ, இதான் தம்பி நம்ம கொடி.
இது சாயங்காலம் வரும்போது லைட் சூப்பரா இருக்குங்க.
ஆ, இதான் நம்ம கொடி பறக்குதா? ஆ, இதுதான் கோவா. இப்போ தான் கரெக்டாக கடல் பாலத்துக்கு போகிறோம்.
கடலை நோக்கி கொண்டு போயிருக்கோம்.
ஆமாம் தம்பி, கடல் பாலத்துக்குள்ளே இப்போ தான் நோக்கி போகிறோம்
அந்த டிசைன் லைட் எல்லாம் நைட்ல எரியுமையா?
பாரு.
அந்த பக்கம் பாரு, அந்த பக்கம் தான், அந்த பக்கம் தான் கப்பல் அதிகமா இருக்கும்.
அந்த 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 செட்டிங்கா?
Left side.
ஆஹா, அந்த டிசைன் லைட்டை தம்பி காமிச்சறேன் தம்பி.
இங்க பாரு, இங்கிட்டு இங்கிட்டு ஒண்ணு ரெண்டுலாம் இருக்கும்.
அந்த மூணு லைட்டு தெரியுதுல, அதான் டிசைன் லைட்டு கோவாவில். என்ன? ஆ, இதுதான் அந்த லைட்டுங்க தான் கோவா லைட்டு. பார்த்துக்க, இது நைட்டு எரியுமா? நைட்டு வரையில சிறப்பு பதிவு ஒன்று இருக்குது உனக்கு.
கப்பல் தெரியுதா? ஒண்ணு ரெண்டு.
ஆ, கப்பல் வந்து நான் இரு ஜூம் பண்ணி உனக்கு கப்பல் அங்கே பாருங்க எப்படி கப்பல் நிற்கிதுன்னு பாடுறா தம்பி.
அங்க பாரு,
அது பூரா கப்பல் தான்.
அது ஃபுல்லாவே இதுதான் கிளப்பு தான்.
அதுக்கு ஆ, நீ கேட்ட அந்த கிளப்பு, கடற்கரை பீச்சு தம்பி, நீ என்னென்ன கேட்டியோ அது பூரா இங்கே கோவாவில் இருக்குடா. ஆ, பார்த்துக்கடா தம்பி. இதுதான் தெரியுதா? இதுதான் கோவா, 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 கோவா. நல்லா தெரிஞ்சுக்க, நல்லா தெரிஞ்சுக்க. கப்பல் எப்படியெல்லாம் போகுதுன்னு பாரு தம்பி. ஒரு கப்பல் பார்த்து ரன்னிங் ஆகிட்டு இருக்கு பாருங்க. இருக்கா? ஆ ஆ எங்க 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 இருக்க கப்பல் பாரு, ரன்னிங் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. ஆ, இந்த பதிவு உனக்கு மட்டும் தான் தம்பி. வந்து போகிறாங்க பாருங்க. ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இதாண்டா தம்பி அந்த லைட்டு.
நைட்ல தான் தெரியும்.
நைட்டில் உனக்கு லைட்டு போட்டு ஒரு பதிவு சிறப்பு பதிவு போடுறேன். இதுதான் கோவா கடற்கரை. இன்னும் நம்ம பீச்சு பகுதிக்கு போகல.